salmankhan ஐ இயக்கும் atlee. அட இந்த சூப்பர் காம்பினேஷனில் superstar ஜாயின் ஆகிறாரா? இயக்குனர் atlee யின் ஜவான் படம் கடந்த ஆண்டில் வெளியாகி 1000 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்தது. ஷாருக் கான், நயன்தாரா, பிரியாமணி உள்ளிட்ட நடிகர்கள் நடித்திருந்த இந்த படம் atlee க்கு இயக்குனராக மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துள்ளது. அவரது அடுத்த படத்தில் சூப்பரான காம்பினேஷனில் இணைவதற்காக அவர் பொறுமையுடன் காத்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் அடுத்ததாக பாலிவுட் பிரபல ஹீரோ salmankhanஉடன் இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக ஷாருக் கான் விஜய் கூட்டணியில் அடுத்த படத்தை பிரம்மாண்டமாக இயக்க உள்ளதாக atlee கூறியிருந்தார். விஜய் நடிப்புக்கு முழுக்கு போட உள்ளதால் இந்த காம்பினேஷன் சாத்தியப்படாத நிலையில் தற்போது salmankhan மற்றும் rajinikanth ஐ இணைத்து மாஸ் காட்ட தயாராக வருகிறார் atlee. கடந்த ஆண்டில் வெளியான ஜவான் படம் 1000 கோடி ரூபாயை தாண்டி வசூலித்து சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இந்த படத்தில் ஷாருக் கான் இரட்டை வேடத்தில் நடித்திருந்த நிலையில் நடிகை நயன்தாரா ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படம் இயக்குனர் atlee க்கு சர்வதேச அளவில் கவனத்தை பெற்று தந்துள்ளது. பாலிவுட்டில் அதிக கவனம் பெற்ற இயக்குனராக அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தை தொடர்ந்து அவர் விஜயுடன் atlee இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் அதற்காக எந்த தகவலும் தற்போது இல்லை. விஜய் தனது தளபதி 69 படத்தை எச் வினோத்துடன் இணைந்து கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெலுங்கில் அல்லு அர்ஜுனுடன் இணைந்து atlee அடுத்த படத்தை கொடுக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த படம் கைவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் பாலிவுட்டில் இயக்குனர் atlee இணைய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மிகவும் பிரம்மாண்டமாக உருவாக உள்ள இந்த படத்தில் salmankhan ஹீரோவாக நடிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தில் மற்றொரு அட்ராக்ஷனாக நடிகர் rajinikanthும் இணைய உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் மிகவும் பிரம்மாண்டமாக தயாரிக்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் இதற்கான இறுதி கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஜவான் படத்தை தொடர்ந்து பிரம்மாண்டமான படத்தில் இணைவதற்காக atlee காத்திருந்த நிலையில் தற்போது salmankhanஉடன் அவர் இணைவதற்கான வேலைகள் ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த படத்தில் ஹீரோயின் மற்றும் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்தும் படத்தின் அறிவிப்பு குறித்தும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. தற்போது AR Murugadoss இயக்கத்தில் சிக்கந்தர் படத்தில் salmankhan இணைந்துள்ளார். இந்த படத்தை தொடர்ந்து இயக்குனர் விஷ்ணுவர்தனுடனும் salmankhan இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போது atleeயும் இந்த லிஸ்டில் இணைந்துள்ள நிலையில் முருகதாஸ் படத்திற்கு பிறகு atlee அல்லது விஷ்ணுவர்தன் இவர்களில் யாரை salmankhan டிக் செய்வார் என்பது குறித்து கேள்வி எழுந்துள்ளது. தனது சமீபத்திய பேட்டியில் ஹாலிவுட் செல்ல எப்போதுமே நான் விருப்பப்பட்டது இல்லை என்றும், ஆனால் தென்னிந்திய சினிமாவில் நுழைய தனக்கு எப்போதுமே விருப்பம் அதிகம் என்றும் தெரிவித்துள்ளார் salmankhan. அந்த வகையில் அடுத்தடுத்த தென்னிந்திய இயக்குநர்களை அவர் தேர்வு செய்து நடித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோலிவுட்டில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர் விஜய் சேதுபதி. ஆரம்ப காலங்களில் தனுஷ், சசிகுமார் போன்ற நடிகர்களின் படங்களில் துணை கதாபாத்திரமாக நடித்து தற்போது ஒரு மாஸ் நடிகராக திகழ்ந்து வருகிறார் விஜய் சேதுபதி. அவருக்கு என தமிழ் சினிமாவில் ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கின்றனர். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.